Welcome Bangalore to Salem. இன்றைக்கி டின்னருக்கு நான் கருவாடு சாதம் பண்ணியிருக்கேங்க, செம்ம டேஸ்ட்டில். என்னுடைய சேனலுக்கு அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஒரு லைக் கொடுங்க. Thank you for subscriber. கருவாடு ருசிக்கு மயங் மயங்காதவங்க யாருமே கிடையாதுங்க. கருவாடு நம்ம கரெக்டான பக்குவத்தில் செஞ்சால் அந்த கருவாடு அப்படி ஒரு ருசிக்கும். இப்போ நான் வந்து கருவாடு கொஞ்சம் ஊற வச்சுருக்கேங்க. அது உரித்த கருவாடு தான் இது. இப்போ ரெண்டு பேருக்காக நான் செய் செய்ய போகிறேன் இந்த கருவாடு ஒரே வேளைக்கு. அதனால் இது போதும். இப்போ உங்களுக்கு தேவையாக இருந்தால் எத்தனை பேர் எவ்வளோ எத்தனை வேளைக்குன்னு நீங்கள் கணக்கு போட்டுக்கோங்க. இப்போ நான் பூண்டு, இடித்த பூண்டு, தக்காளி பழம், வெங்காயம், கருவேப்பிலை, கொத்தமல்லி தழை ரெடியாக எடுத்து வச்சுருக்கேன். இப்போ வாணலியில் ஆயில் ஊற்றிக்க போகிறேன். நம்ம நிறைய ஆயில் தேவையில்லைங்க, ஓரளவு மீடியம் ஆயில் இருந்தாவே போதும். இப்போ ரெண்டு பேருக்காக உள்ள இந்த ஆயில். இப்போது இடித்த பூண்டு, அதாவது நசுக்கி கல்லில் நசுக்கின பூண்டு இதில் சேர்த்தணும். இப்போவே சேர்த்துனோம்னா பொரிஞ்சிரும். அதனால் நான் முதல்ல சேர்த்திட்டேன். இப்போ சின்ன வெங்காயம் கட் பண்ணி வச்சது இதில் சேர்த்தியாச்சு. நமக்கு கொஞ்சம் ச வெங்காயம் கொஞ்சம் அதிகமாக போட்டால் நல்லா டேஸ்ட் இருக்குங்க. அதனால் கொஞ்சம் அதிகமாக போட்டுக்கோங்க வெங்காயம். இதுக்கு நீங்கள் பெரிய வெங்காயம் கூட யூஸ் பண்ணுங்கள், அதை பற்றியெல்லாம் ஒன்றுமே இல்லை. பெரிய வெங்காயமே நீங்கள் யூஸ் பண்ணுங்கள். சின்ன வெங்காயம் கொஞ்சம் நல்லா டேஸ்ட் இருக்கும், அவ்வளோதான். இப்போ நான் ரெண்டு வரமிளகா பிச்சு போட்டிருக்கேன். உங்களுக்கு பிடிச்சிருந்தால் ஒரு நாலு வரமிளகா அஞ்சு கூட போடுங்க, உங்களுக்கு காரத்துக்கு தகுந்த மாதிரி. இப்போ நல்லா கண்ணாடி பதத்துக்கு வதக்கினா போதுங்க. ரொம்ப டீப்பாலாம் வதக்கவே கூடாது, டேஸ்ட்டு நல்லா இருக்காது. இப்போ தக்காளி பழம் கட் பண்ணி வச்ச தக்காளி பழம் ஒரு மூணு பழம் போட்டிருக்கேங்க. ஒரு மீடியம் சைஸ் பழம் தான் இது. மூணு பழம் போட்டிருக்கேன் கிரேவிக்காக. இது கொஞ்சம் இந்த அளவு இப்போ தக்காளி பழம் போட்டால் தாங்க நமக்கு கிரேவியும் கிடைக்கும், நல்லா டேஸ்ட்டும் கிடைக்கும். இப்போ உப்பு சேர்த்தியாச்சு. நல்லா தக்காளி பழம் நல்லா எண்ணெயில் வதங்கணும். இப்போ நல்லா வதங்கிட்டு இருக்கும்போதே நம்ம கருவாடு ஊற வச்ச கருவாடு இதில் சேர்த்திட்டேன். அதையும் நல்லா அதோடு சேர்த்தி வதக்கணுங்க. கொஞ்ச நேரம் ஒரு ரெண்டு நிமிஷம் அந்த தக்காளி பழம், வெங்காயம், கருவாடோட கொஞ்ச நேரம் இருக்கட்டும் அந்த கிரேவி. இப்போ கொஞ்ச நேரம் ஆயிடுச்சுங்க. இப்போ மிளகாத்தூள், மல்லித்தூள், மஞ்சத்தூள் இது மட்டுமே போதுங்க. சாம்பார் தூளெல்லாம் போடவே வேண்டாம். இது மட்டுமே போட்டால் நல்லா டேஸ்ட் இருக்கும்.
இப்போ நல்லா கலந்து விடணும். இந்த ஸ்டீல் பாத்திரங்கிறதுனால சீக்கிரம் அடி பிடிக்கவும் செய்யும். அதனால் நம்ம கொஞ்சம் பார்த்து தான் செய்யணும். இல்லைன்னா ஒரு செகண்ட்லேயே தீஞ்சு போயிடும். இப்போ நல்லா நல்லா வதங்கியாச்சுங்க. அந்த தக்காளி பழம் கருவாடு வேகிற அளவு தண்ணி, இந்த அளவு இப்போ நான் ஊற்றின அளவு தண்ணி இருந்தால் போதுங்க. அதாவது முழுகிற அளவு, முழுக கூட இல்லைங்க, கொஞ்சம் மேலேயும் இருக்குது. அந்த அளவுக்கு இருந்தால் போதும். சீக்கிரமாக கருவாடும் வெந்துடும். தக்காளி பழம் ஏற்கனவே பாதி வதங்கியிருக்கு. இப்போ கொஞ்ச நேரம் கொதித்தா போதும். கொஞ்சம் இப்போவே கொத்தமல்லி தழை தூவிட்டோம்னா நல்லா வாசனையோடு இருக்கும். இப்போ பாருங்கள், இந்த அளவு கிரேவி இருந்தால் போதும். தண்ணி கொஞ்சம் வத்திடுச்சு. இப்போது அந்த கருவாடும் வெந்துருச்சு. இப்போ தக்காளி பழமும் வதங்கிடுச்சு. இந்த அளவு இருந்தால் போதுங்க. இப்போ நம்ம ஆற வச்சா ரொம்ப ஆற வைக்க வேண்டியது இல்லைங்க. சும்மா கொஞ்சம் கொட்டி ஒரு ரெண்டு நிமிஷம் அப்படியே வச்சுருங்க. சூடாகவே இருக்கட்டும் சாதம். அந்த சூடான சாதத்தை இதில் போட்டு அப்படியே கிராஜுவலாக நம்ம கலக்கி விடணும். நம்ம ரொம்ப கலந்தும் விட, அதாவது நம்ம பார்த்து கலக்கணும். அதாவது கொல கொலன்னு கொல கொலன்னு இருந்தால் கூட ஒன்றும் இல்லைங்க, ரொம்ப நல்லா தான் இருக்கும். அது சாதம் கரெக்டான பதத்தில் நான் வேக வச்சுருக்கேன். அதனால் நம்ம பாருங்கள், மெதுவாக எடுத்து நம்ம கலந்து விட்டால் போதும். நம்ம உடையவும் உடையாது, கொல கொலன்னும் இருக்காது. இப்போ நல்லா கலந்து விட்டுட்டேங்க. கருவாடு ரைஸ் ரெடி ஆயிடுச்சு. அவ்வளவு அள்ளி அள்ளி சாப்பிட்லாங்க, அந்த அளவுக்கு டேஸ்ட்டு இருக்கும் இந்த சாதம். நினச்சாவே வாயில் எச்சி ஊறுங்க, அந்த அளவுக்கு இது டேஸ்ட்டு. Thank you for வாட்சிங்.